எல்லா குழந்தையும் நல்ல குழந்தைதான். மண்ணில் பிறக்கையிலே அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பில்லை என்று அன்னை மீதே பழிய போட்டு விடுறார்கள்.
ஆறேற முழம் செருக்குகின்ற முறையில் தமிழருடைய நிலை மிக ஆபத்தான கட்டத்தை அடைந்துள்ளது.
மாறாத புன்னகையும் வாடாப்பா என்று வாஞ்சியோடு தோளில் அரவணைத்து வரவேற்பதும் எந்த சூழலையும் இலகுவாக்கும் அவருடைய நகைச்சுவை உணர்வும்.
என்னோடு நீண்ட நெடுங்காலமாக நெருங்கி பழகிய ஒரு இனிய தோழனை இழந்தவனாக நான் நிற்கிறேன்.
சம்பந்தரோ சுமந்திரனோ மாவசேனா எதையும் எங்களை செய்யப்போவதில்லை. ஆனால் அவர் ஒன்று மட்டும் செய்யலாம், பதவி துறக்க வேண்டாம், பட்டினி கிடக்க வேண்டாம். திருகோணமலையிலே இவர்களுடைய தலைமையிலே இந்த போராட்டத்தை நடக்க வேண்டும், அறவழி போராட்டம்.
துன்பம் நேர்கையில் யாழ் எடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா கண்ணே, இன்பம் சேர்க்க மாட்டாயா?
அவர் கடைசியாக தொண்ணூறுகளில் எழுதிய சொல்ல மறந்த கதைகள் என்ற நூல் இப்போது அமேசான் கிண்டில் நிலையத்தால் இ புக் என்ற மின்னூல் வடிவத்தில் இப்போது கிடைக்கப்பெறுகிறது.
என்னை பொறுத்தவரை ஈழவேந்தன் அவர்கள் எங்களுடைய உறுதிமிக்க விடுதலை போராட்டத்தில் இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற, நாளையும் வீறு கொண்டு நடைகொள்ள இருக்கின்ற, விடுதலை கிடைக்கும் வரை ஓயாமல் புயலாக அதிர்ந்து வெடிக்க இருக்கின்ற தமிழீழ விடுதலை களத்தில்
ஐயா அவர்களின் மனதில் உருப்பெற்று இன்றும் யூனியன் கல்லூரி மாணவர்களின் நாவில் நாளாந்தம் பாடப்பட்டு வருகிறது.
வாழ்த்தி வணங்கி மகிழ்வோம், உவந்து தலை தாழ்த்தி பணிந்து தொழுவோம்.
ஈழவேந்தன் ஐயா அவர்கள் விட்டுச் சென்றிருப்பது.
ஈழம் வெல்லும், இதை காலம் சொல்லும்.
அன்பு தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று உங்களோடு இரு தமிழர்கள், மூத்தவர்கள், நீண்ட காலம் இந்த மண்ணில் வாழ்ந்தவர்கள், தமிழுக்காக உழைத்தவர்கள், தமிழ் ஈழ விடுதலைக்காக தம்மை அர்ப்பணித்து பயணித்தவர்களுடைய நினைவு பகிர்வுகளோடு உங்களை சந்திக்கிறேன். கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தனது தொன்னூற்றைந்தாவது வயதில் காலமானார் சிட்னி ஆஸ்திரேலியாவில் கவிஞர் அம்பி அவர்கள். கவிஞர் அம்பி அவர்கள் ஆஸ்திரேலியாவில் வாழ்ந்த காலத்திற்கு முன்னர் இலங்கையில் பள்ளி பருவத்தில் பம்பலப்பிட்டி இந்து கல்லூரியில் கல்வி பயின்ற காலத்தில் அவர் கல்வி அமைச்சில் தொழில் பார்த்தவர் என்கின்ற முறையிலும் ஒரு கவிஞர், ஒரு எழுத்தாளர், ஒரு தமிழ் ஆர்வலர், பாடநூல்கள், பாடவிதானம் போன்றவற்றில் ஆர்வத்தோடு பயணிப்பவர் என்கின்ற முறையில் எமது பாடசாலையில் நடைபெறுகின்ற போட்டிகளில் நடுவராக கலந்து கொள்வார். குறிப்பாக நான் பல பேச்சு போட்டிகளில் கலந்து கொள்பவன். எனக்கு இன்னமும் மிக பசுமையான நினைவாக கவிஞர் அம்பி அவர்களுடைய இளமை காலம், எங்களுடைய இளம் குழந்தை பருவம் என்று சொல்லக்கூடிய பருவத்தில் லயன்ஸ் கிளப் நடாத்திய ஒரு பேச்சு போட்டி. அந்த பேச்சு போட்டியில் நடுவராக அம்பி அவர்கள் வந்திருந்தார்கள். இதை சொல்வதில் தவறில்லை என்று நம்புகிறேன். அவர்கள் அந்த காலத்தில் மது அருந்துவது பொதுவாக நண்பர்கள் சந்திக்கிற பொழுது பெரியவர்கள் மது அருந்துவார்கள். அப்படியான ஒரு சிறிய பழக்கம் அவருக்கு அந்த நேரம் இருந்திருக்க வேண்டும். நான் பேசிய பேச்சினுடைய தலைப்பு மது ஒழிப்பு பற்றியது. ஆகவே அந்த உரை முடிந்ததும் அவர் நகைச்சுவையாக அங்கே இருந்த மற்றைய நடுவர்களோடு பேசியதை என்னால் கேட்கக்கூடியதாக இருந்தது. அவர் குறிப்பிட்டார், மதுவை பற்றி இவர் எங்களுக்கு பொடியன் பேசுகிறான் என்று அவர் குறிப்பிட்டு அதை நகைச்சுவையாக பகிர்ந்து கொண்டதை இன்னமும் என் நினைவில் இருக்கிறது. அந்த நினைவுகளோடு கவிஞர் அம்பி அவர்களின் தொன்னூற்று மூன்றாவது பிறந்த நாள் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் கொண்டாடப்படுகிற பொழுது அவரோடு நீண்டதொரு உரையாடல், அவருடைய வாழ்க்கை வரலாற்றை முழுமையாக பதிவு செய்ய வேண்டும் என்று நான் முயற்சி செய்து அதனை பதிவாக்கி கொண்டேன்.
துன்பம் நேர்கையில் யாழ் எடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா கண்ணே, இன்பம் சேர்க்க மாட்டாயா?
இந்த இடத்திலே கவிஞர் அம்பி அவர்களை நினைவு கூர்வதற்கு அவரோடு இலங்கையில் கடமையாற்றியவர், ஆஸ்திரேலியாவில் நெருங்கி பழகியவர், இறுதி காலங்கள் வரை அவரோடு நெருக்கமான உறவில் இருந்தவர், ஊடகவியலாளர், இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம், ரூபவாகினி கூட்டுத்தாபனம் ஆகியவற்றில் கல்வி சேவையில் பணியாற்றியவர் அண்ணன் ரா சத்யநாதன் அவர்கள் அவரது நினைவுகளை பகிர்ந்து கொண்டார்.
கவிஞர் அம்பி அவர்களை கவிஞர் என்றுதான் பலரும் அறிவார்கள். குழந்தை இலக்கியம், சமகால இலக்கியம், நவீன இலக்கியம் என்பவற்றோடு அறிவியல், கணிதம், மருத்துவ வரலாறு, எஜுகேஷனல் மெத்தடாலஜி என்று சொல்கின்ற கல்வி இயல் மற்றும் பாடவிதான அபிவிருத்தி என்பன என்பன போன்ற துறைகளில் முன்னோடியாகவும் பல சாதனைகளை புரிந்தவராகவும் அவர் வாழ்ந்து வந்தார். தமிழ்நாட்டில் குழந்தை கவிஞர் என்றால் அழ வள்ளியப்பாவின் பெயர் ஞாபகம் வருவது போல, ஈழத்தில் குழந்தை கவிஞர் என்றால் அம்பி ஒருவர்தான். அவர் தனது சிறுவருக்கான கவிதைகளை, பாடல்களை நேர்த்தியாக எளிமையாக புனைந்து மிக அழகாக சித்திரங்களோடு பதிப்பி பதிப்பித்தல் செய்து அப்போது வெளியிட்டார். அந்த கவிதை நூல்கள் அல்லது சிறுவர் இலக்கிய பாடல்கள், சிறுவர் குழந்தை இலக்கிய பாடல்கள் இப்போதும் கூட பயன்பாட்டில் இருக்கின்றன என்பது ஒரு பெரிய சாதனை என்றே சொல்ல வேண்டும்.
புலம்பெயர்ந்து வாழ்கிற தமிழ் குழந்தைகள் கல்வி கற்பதற்கு ஏற்ற வகையில், அவர்களுடைய படிநிலைகளுக்கு ஏற்ற வகையில் அவர்களுக்கான பாடல்களை இயற்றியதன் மூலம், பாட வைப்பதன் மூலம் தமிழ் மொழி மீது அவர்களுக்கு ஒரு புரிதலையும் ஆர்வத்தையும் ஏற்படுத்துகிற முயற்சியில் பல பாடல்களை புத்தகங்களாகவும் இறுவட்டுக்களாகவும் கவிஞர் அம்பி அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள்.
இந்த குழந்தைகளை பற்றி பாடுற பொழுது எல்லா குழந்தையும் நல்ல குழந்தைதான். மண்ணில் பிறக்கையிலே அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பில்லை என்று அன்னை மீதே பழிய போட்டு விடுறார்கள். அது எனக்கு நல்லவனாவதும் அல்லவனாவதும் பெற்றோர் வளர்ப்பில் என்று வர வேண்டும். இது பகுடிக்கு சொன்னான்.
ஐம்பது வருடங்களுக்கு முன்பு நான் அவரை சந்தித்த போது அவர் பாடவிதான அபிவிருத்தி நிலையம், கரிக்குலம் டெவலப்மெண்ட் சென்டர் என்ற கல்வி அமைச்சின் ஒரு அங்கமான அந்த பகுதியில் அவர் எழுத்தாளராக, பா பாடவிதான கட்டமைப்பாளராக இருந்தார். நான் மேற்கொண்டிருந்த இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன கல்வி சேவை பணி காரணமாக நாங்கள் இருவரும் அடிக்கடி சந்தித்துக் கொள்வதுண்டு. உத்தியோகபூர்வமான தேவைகளை தவிரவும் நாங்கள் தேநீர் வேளைகளில் அல்லது மதிய உணவு வேளைகளில் கூட சந்தித்துக் கொள்வது உண்டு. நான் அப்போது தயாரித்துக் கொண்டிருந்த மூவ்மெண்ட் அண்ட் மியூசிக் என்று சொல்லப்படுகிற இசையும் அசைவும் என்ற பிரபலமான கல்வி நிகழ்ச்சிக்கு அவர் பல பிரதிகளையும் எழுதி தந்திருக்கிறார். சிறுவர் பாடல்களையும் புனைந்து தந்திருக்கிறார். தமிழ்ச்சேவை ஒலிபரப்பிலும் அம்பி அவர்கள் மிகுந்த பங்காற்றியிருக்கிறார்கள். அப்போது தொடர்ச்சியாக தமிழ்ச்சேவை ஒன்றில் ஒலிபரப்பாகி வந்த கலைக்கோலம் நிகழ்ச்சியிலே அவர் தொடர்ந்து பங்களிப்பு செய்து வந்தார்.
அண்ணன் சத்யநாதன் அவர்கள் தெரிவித்த அந்த நினைவுகளோடு தன்னுடைய பிறப்பு வளர்ப்பு பற்றி கவிஞர் அம்பி அவர்கள் ஒரு அறிமுகம் என்னோடு பகிர்ந்து கொண்டார்.
நான் நாவற்குழி ஊரில் ஒரு ஆரம்ப பாடசாலையில் கற்கத் தொடங்கினேன். அதற்கு முன்பு எனது பெற்றோர் ராமலிங்கம், அவரது மனைவி சிவகாமி பிள்ளை ஆகியோரின் மகனாக இரண்டாவது பிள்ளையாக பிறந்தவன் நான். நாவற்குழி ஊரிலே செட்டி தோட்டம் என்ற ஒரு பகுதியில் பதினைஞ்சு இருபது குடும்பங்கள் மட்டும் வாழ்ந்த அந்த குடும்பத்தில் ஒரு குழந்தையாக பிறந்தேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் கலவரம் ஏற்படுவதற்கு சற்று முன்னதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் என்று நினைக்கிறேன், அவர் பப்புவா நியூகினி என்ற நாட்டில் ஆசிரியர் பணி பெற்று அங்கு சென்றார். அதன் பின்பு சில காலம் தொடர்பில் இல்லாத போது போதும் மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் அவர் இங்கு அடிக்கடி சிட்னிக்கு வந்து சென்று கொண்டிருந்தார். தொண்ணூற்றி ரெண்டில் அவர் இங்கு நிரந்தரமாக இங்கு குடியேறினார். அப்போது தமிழ் பாடசாலைகளில் பாடத்திட்டத்தையும் பாட நூல்களையும் ஆக்குகின்ற பணியில் காலஞ்சென்ற திருமதி ரத்தினம் அவர்கள் மற்றும் தற்போது சிட்னியில் வசிக்கின்ற கலாநிதி கந்தராஜா அவர்கள் அவர்களோடு இணைந்து அந்த பாட நூல்களையும் பாடத்திட்டத்தையும் வகுக்கும் பணியில் மிக மிக தீவிரமாக ஈடுபட்டார். அதன் பலனாக ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் மிக சிறப்பான பாடநூல்களும் பாடத்திட்டமும் கிடைக்கப்பெற்றன. தொடர்ந்தும் கலை, இலக்கிய, கலாச்சார நிலையங்களோடும் ஸ்தாபனங்களோடும் தொடர்பிலிருந்தார் அம்பி அவர்கள். அவர் கடைசியாக தொண்ணூறுகளில் எழுதிய சொல்ல மறந்த கதைகள் என்ற நூல் இப்போது அமேசான் கிண்டில் நிலையத்தால் இபுக் என்ற மின்னூல் வடிவத்தில் இப்போது கிடைக்கப்பெறுகிறது. மாறாத புன்னகையும் வாடாப்பா என்று வாஞ்சியோடு தோளில் அரவணைத்து வரவேற்பதும், எந்த ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலும் தொனியை உயர்த்தாத நாகரிகமும், எந்த சூழலையும் இலகுவாக்கும் அவருடைய நகைச்சுவை உணர்வும், எதற்கும் பதட்டப்படாத அனுபவ முதிர்ச்சியும் மீண்டும் இன்னொரு நபரிடம் நான் காண முடியுமா என்பது சந்தேகமே.
யாழ் தெல்லிப்பளை யூனியன் கல்லூரியின் பாடசாலை கீதம் ஐயா அவர்களின் மனதில் உருப்பெற்று இன்றும் யூனியன் கல்லூரி மாணவர்களின் நாவில் நாளாந்தம் பாடப்பட்டு வருகிறது.
வாழ்த்தி வணங்கி மகிழ்வோம், உவந்து தலை தாழ்த்தி பணிந்து தொழுவோம். யூனியன் தாயை வாழ்த்தி வணங்கி மகிழ்வோம்.
கவிஞர் அம்பி அவர்களிடம் உங்களுக்கு பிடித்தமான பாடல்கள் என்ன, எந்த இசையை நீங்கள் ரசிப்பீர்கள் என்று நான் கேட்ட பொழுது,
குறிப்பாக சொன்னால் கர்நாடக சங்கீதத்தில் எனக்கு மிக விருப்பம். பாடமாட்டேன், பாட்டு நான் அறியேன், பாடவும் அறியேன், ஆனால் ரசிப்பேன். இப்பொழுதும் சஞ்சய சுப்பிரமணியத்தினுடைய துன்பம் நேர்கையில் யாழ் எடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாய், அது எனக்கு அற்புதமான பாட்டு. அது சஞ்சய சுப்பிரமணியம் பாடும் பொழுது கையை எல்லாம் அடைச்சு காட்டி நன்றாக இப்போதும் எனக்கு ஏதாவது தலையிலே பிரச்சனை வந்தால், என் கவலை இருந்தால், அல்லாட்டை சந்தோஷப்பட வேண்டும் என்றாலும் சஞ்சய் துன்பம் நேர்கையில் யாழ் எடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா கண்ணே, இன்பம் சேர்க்க மாட்டாயா என்று போட்டு கேட்கிறேன்.
துன்பம் நேர்கையில் யாழெடுத்து இன்பம் சேர்க்க மாட்டாயா.
ஆம், துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா என்ற அவரது விருப்ப பாடலோடு அவரது ஆத்மா சாந்தியடைய நாமும் பிரார்த்திப்போம். அவருடைய இறுதி கிரியைகள் பற்றிய விவரங்கள் இப்பொழுது திரையில் காண்கிறீர்கள். ஆஸ்திரேலியாவில் அந்த நிகழ்வு இடம்பெறுகிறது. கவிஞர் அம்பி ஐயா அவர்களுடைய பிரிவு செய்தியை தொடர்ந்து எமக்கு வந்து கிடைத்த செய்தி, கனடாவில் ஈழவேந்தன் ஐயா அவர்கள் காலமானார் என்ற செய்தி. தனது தொன்னூற்று இரண்டாவது வயதில் சமீப காலமாக வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் காலமானார் என்ற செய்தியை கனேடிய ஊடகங்கள் அறிவித்திருந்தன, நண்பர்களும் தெரிவித்திருந்தார்கள்.
தானேற முழம் செருக்குகின்ற முறையில் தமிழருடைய நிலை மிக ஆபத்தான கட்டத்தை அடைந்துள்ளது.
அவரோடு பழகியவர், தாயகத்திலும் தமிழகத்திலும் அவரோடு நெருங்கி பழகியவர், சமகால நண்பர்களாக பயணித்தவர்கள் என்ற வகையில் தென்னிந்தியாவில் வசித்து வருகின்ற கவிஞர் காசி ஆனந்தன் அண்ணன் அவர்கள் அவரது நினைவுகளை இவ்வாறு பகிர்ந்து கொண்டார்.
உலகெங்கும் பரவி வாழும் தமிழீழ மக்களின் நெஞ்சங்களிலெல்லாம் நீக்கமற நிறைந்திருக்கும் ஈழவேந்தன் அவர்கள் இயற்கை எய்தினார் என்னும் கொடிய செய்தி அறிந்து நான் துடித்து போனேன். என்னோடு நீண்ட நெடுங்காலமாக நெருங்கி பழகிய ஒரு இனிய தோழனை இழந்தவனாக நான் நிற்கிறேன். ஈழவேந்தனுடைய வரலாறு துணிச்சலின் வரலாறு, நிமிர்வின் வரலாறு, வளைந்து கொடுக்காத ஒரு ஒரு ஆளுமையின் வரலாறு, கொள்கை உறுதிப்பாட்டின் வரலாறு ஈழவேந்தனை என்று நாம் நினைவு கொள்கிறோம். இன்று அவர் நம்மிடம் இல்லை. ஆனால் தொண்ணூத்தி ஒரு ஆண்டுகள் வாழ்ந்த அந்த இணையற்ற தமிழ் வீரரின் வாழ்வு தமிழீழ வரலாற்றில் என்றும் பதிவாகி இருக்கும் என்பது மட்டும் உண்மை. நான் மாணவனாக இருந்து அரசியலில் கால்பதித்த காலம் தொடக்கம் ஈழவேந்தன் அவர்களை அறிவேன். அவருடைய துடிப்பான இயக்கம், அவருடைய தொடர்ந்த தமிழீழ விடுதலை பணி, அதை என்றென்றும் தமிழீழம் நினைவில் வைத்திருக்கும். நான் திரும்பி பார்க்கிறேன், அறப்போராட்ட காலத்தில் தந்தை செல்வா அவர்களுடனும் ஆயுத போராட்ட காலத்தில் தலைவர் பிரபாகரன் அவர்களுடனும் இணைந்து பணியாற்றிய ஒரு அரிய தொண்டனாக ஈழவேந்தன் அவர்கள் இருந்தார். நான் ஒன்றை மட்டும் இங்கு பதிவு செய்வேன். தமிழீழ மக்களுக்கு இருவர்தான் தலைவர்கள். அறப்போராட்ட அறப்போராட்ட காலத்தில் தந்தை செல்வா தலைவர், ஆயுத போராட்ட காலத்தில் தலைவர் பிரபாகரன் அவர்தான் தலைவர். என்று அந்த இரண்டு தலைவர்களையும் நாம் நினைவு கொள்கிறோம். நான் எப்பொழுதும் சொல்வேன், தமிழீழ விடுதலைக்கு தளம் அமைத்தவர் தந்தை செல்வா, தமிழீழ விடுதலைக்கு களம் அமைத்தவர் தம்பி பிரபாகரன், தலைவர் பிரபாகரன். இந்த இரண்டு தலைமைகளின் கீழும் பணியாற்றி இருக்கிறார் ஈழவேந்தன். அவர் உண்மையில் சொல்வதானால் தன்னை முழுமையாக ஈழ விடுதலை ஒன்றுக்கே ஒப்படைத்த ஒரு இணையற்ற மாபெரும் ஆளுமையாகும். அவருடைய அந்த கொள்கை பற்றி நான் எண்ணி பார்க்கிறேன். அவர் பல கட்டங்களில் எனக்கு தெரியும், தமிழரசு கட்சியில் நான் இருந்த காலத்தில் பொதுக்குழுவில் நான் இருந்திருக்கிறேன், தமிழரசு கட்சியின் செயற்குழுவில் இருந்திருக்கிறேன். அந்த காலத்திலெல்லாம் தமிழரசு கட்சி பொதுக்குழு கூட்டங்களில் உரிமை வெடிக்கிற ஒரு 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 தீவிரமான கொள்கையை முடிவு செய்கிற, ஆட்சியாளருக்கு எதிரான ஒரு போர் திட்டத்தை வகுக்கிற குரலாக தமிழரசு கட்சி பொதுக்குழுவில் எனக்கு இருவர் நினைவுக்கு வருகிறார்கள். ஒருவர் மன்னார் கைலாய பிள்ளை அண்ணன், அடுத்தது அடுத்தவர் நம்முடைய ஈழவேந்தன் அவர்கள். உள்ளேயே போராடியவர்கள் என்று கூட நான் சொல்லுவேன். அது மட்டுமல்ல, மேடையில் கூட ஈழவேந்தனுடைய அந்த சொற்பொழிவுகள் தமிழீழ மக்களை நிமித்தி விடுகிற சொற்பொழிவுகளாக இருந்தன. நாம் பார்த்தோம். ஒரு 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 உணர்ச்சிமயமான குரல் மட்டுமல்ல, ஒரு அறிவுபூர்வமான குரலாக, ஒரு ஒரு தமிழீழ மக்களை ஒரு விடுதலையின்பால் இழுக்கிற ஈர்க்கிற ஒரு குரலாக ஈழவேந்தன் அவர்களுடைய குரல் அமைந்திருந்தது. அறப்போராட்ட காலத்தில் வேகமாக இயங்கிய தலைமைகளில், இரண்டாம் கட்ட தலைமைகளில் அல்லது உள்ளூர் மக்களை உசுப்பிவிட்ட தலைமைகளில் ஈழவேந்தன் மறக்க முடியாதவராக இருக்கிறார். அவரை என்றுமே யாரும் மறந்துவிட முடியாது.
You must fight for what you believe in. The present circumstances may not be in your favor, but future events will shape in the way you want. இன்றைய சூழ்நிலை உனக்கு சார்பு இல்லாவிட்டால் போராட வேண்டிய ஒரு தேவை இருப்பதனை உணர்ந்து போராடுவாயின், இன்று இல்லாவிட்டால் நாளை நாம் விரும்பியதை அடையலாம் என்று சொன்ன கூற்று எங்களுக்கும் உரியது. நம்புங்கள், நம்புங்கள், நாளை தமிழீழம் மலரும் என்று கூறுகிறோம்.
ஒரு இலங்கையிலும் இராணுவ தளபதிகள் கூட கொண்டு போய் உசாவலுக்கு உட்படுத்தி அவர் சிறையில் இருக்க நேர்ந்தது. தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் உள்ள சிறையில் ஈழவேந்தன் அவர்கள் இருக்க வேண்டியிருந்தது. தமிழ்நாட்டிலிருந்து விடுதலை புலிகளுக்கு நிதி சேர்க்கிறார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் அவர் சிறைப்படுத்தப்பட்டு இந்திய சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார்.
ஒரு துணிச்சலான ஒரு ஒரு ஆளுமை ஈழவேந்தன், யாருக்கும் வளைந்து கொடுக்காத ஒரு நிமிர்வு, அதுதான் ஈழவேந்தன் என்பதை நான் எண்ணி பார்க்கிறேன். கடைசியில் கூட தமிழ்நாட்டிலிருந்து இந்தியாவிலிருந்து நான் நினைக்கிறேன் நாலாம் நாள் டிசம்பர் மாதம் இரண்டாயிரம் ஆண்டு அன்று ஈழவேந்தன் அவர்கள் நாடு கடத்தப்பட்டார். இந்தியாவிலிருந்து தமிழீழ விடுதலையில் பங்கு கொண்டவர்கள் என்பதற்காக நாடு கடத்தப்பட்டவரில் ஒருவராக ஈழவேந்தனை நாம் பார்க்கிறோம். ஈழவேந்தனுடைய பங்களிப்பு அத்தகைய பெரிய பங்களிப்பு. அவர் அவர் எப்பொழுதும் எது தமிழீழ விடுதலைக்கு கூடுதலான வலிமை சேர்க்கிறதோ அங்கேதான் போய் நிற்க பார்ப்பார். அவர் தமிழ் ஈழத்தில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, அவர் உலகத்தில் நாடுகள் அனைத்திலுமே சென்று ஈழவேந்தன் அவர்கள் தமிழீழ விடுதலைக்காக பரப்புரையை மேற்கொண்டதை நாம் பார்க்கிறோம். ஈழவேந்தன் அவர்களுடைய அந்த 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 பயணங்கள் ஒவ்வொன்றும் ஈழ விடுதலைக்கான பயணங்களாகவே அமைந்தன. இன்று இந்த நேரத்தில் அவரை நினைக்காமல் இருக்க முடியவில்லை. ஏனென்றால் அவர் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஈழத்தில் அந்த மண்ணில் உள்ளவர்கள், குறிப்பாக தலைவர் பிரபாகரன் அவர்களாலேயே முன்னிலே முன்மொழியப்பட்டு அல்லது சொல்லப்பட்டு, நாங்கள் இலங்கையில் தேசிய நீரோட்டத்தில் இணைந்தவர்கள் அல்ல, ஆனாலும் அந்த தேர்தல் என்று வருகிற ஒரு கட்டத்தில் ஈழவேந்தன் அவர்களுக்கு இலங்கையில் நாடாளுமன்ற உறுப்பினராகிற வாய்ப்பு கூட கிடைத்தது. ஆகவே அந்த அளவுக்கு கூட அவர் போனார். அங்கேயும் சென்று தன் கருத்தை முழங்கிவிட்டுத்தான் வந்தார். அந்த ஈழவேந்தனைத்தான் இன்று இழந்து நிற்கிறோம். தொண்ணூத்தி ஒரு அகவை மட்டும் தமிழீழத்துக்காக வாழ்ந்த அந்த ஈடிணையற்ற தலைவனை, என்னுடைய இனிய நண்பனை இந்த நேரத்தில் நான் நினைந்து கண்ணீர் செலுத்துகிறேன், கண்ணீர் விடுகிறேன் என்பது மட்டுமல்ல, உண்மையிலேயே இரவு என்னால் உறங்க முடியவில்லை. அவரோடு நான் பழகிய ஒவ்வொரு நொடியும் என் நினைவுக்கு வந்தது. ஒரு அரசு பணியில் இருந்து கொண்டே அரசை எதிர்த்து அவர் போராடிய காலம் நினைவுக்கு வந்தது. அவர் ஒவ்வொரு நிமிடமும் அந்த கசங்கிய வேட்டியோடு அவர் களத்தில் நின்ற காட்சிகள் நினைவுக்கு வந்தன. அவர் அந்த மண்ணில் உயர்மட்ட தலைவர்களோடு எப்படி பழகினாரோ அப்படியே அந்த மண்ணில் வாழ்ந்த சாதாரணமான தமிழ் மக்களோடு தோளில் கை வைத்து பழகிய அவருடைய அந்த எளிமையான திருக்கோலம் என் நினைவுக்கு வந்தது. என்னை பொறுத்தவரை ஈழவேந்தன் அவர்கள் எங்களுடைய உறுதிமிக்க விடுதலை போராட்டத்தில் இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற, நாளையும் வீறு கொண்டு நடைகொள்ள இருக்கின்ற, விடுதலை கிடைக்கும் வரை ஓயாமல் புயலாக அதிர்ந்து வெடிக்க இருக்கின்ற தமிழீழ விடுதலை களத்தில் என்றும் தமிழீழ மக்கள் நெஞ்சில் வைத்து போற்றும் ஒரு ஈடிணையற்ற மாபெரும் ஆளுமையாக ஈழவேந்தன் அவர்கள் வாழ்வார்கள்.
அவருடைய ஆன்மா சாந்தி அடைய நான் வணங்குகிறேன்.
காசியானந்தன் அண்ணா அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், அறவழி போராட்டம் தந்தை செல்வா காலத்திலும் ஆயுத போராட்டம் தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் காலத்திலும் இணைந்து பயணித்தார் ஈழவேந்தன் என்று. அதற்கு மேலாக இப்பொழுது இரண்டாயிரத்து ஒன்பது ஆயுத மௌனிப்புக்கு பின்னர் தொடர்கின்ற ஈழ விடுதலை போராட்டத்திலும் ஆங்கிலத்திலும் தமிழிலும் ஓங்கி குரல் கொடுக்கின்ற ஈழவேந்தன் ஐயா அவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழ் தேசியத்தின் பயணம் பற்றி அவர் கருத்து தெரிவித்த பொழுது,
தம் மக்களால் தெரிவு செய்யப்பட்டு தம் மக்களுக்கு நம்பிக்கை உரியவன் கருதப்பட்ட தலைமை பீடம் தடம் புரள்கின்ற போதுதான் எங்களுக்கு பெரிய ஒரு ஆபத்து உருவாகி இருக்கிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே தமிழும் இல்லை, தேசியம் இல்லை, கூட்டமைப்பும் இல்லாத நிலைக்கு ஆபத்து உருவாக்கி இருக்கிறது. எங்களை பொறுத்தவரையிலே ஒரு இனம் எதனையும் இழக்கலாம், மீண்டும் வாழ்வு பெறலாம். மண்ணை இழந்த அந்த இனத்துக்கு வாழ்வில்லை. Land is necessary not only for the self-expression of an ethnic group, it necessary for physical survival. தன்னைத்தான் உணர்த்துவதற்கு மட்டுமல்ல, உயிரோடு உடல் ஒட்டி வாழ்வதற்கும் மண் தேவை. ஆகவே பத்தாயிரம் சதுர மைலில் இப்பொழுது ஆறாயிரம் சதுரம் கூட எங்களுக்கு உண்டா என்ற கேள்வி. யாழ்ப்பாண தொகுதிகள் பன்னிரண்டு பத்து எட்டு ஆறாக மாறிவிட்டது. தொடர்ந்தால் யாழ்ப்பாண தொகுதியும் இல்லை. மட்டக்களப்பு கதையை சொன்னால் கண்ணீர் விடுகின்ற நிலை. Man holds Trincomalee holds key to the Indian Ocean. எவன் திருகோணமலை வைத்திருக்கிறானோ அவன் இந்து மா சமுத்திரத்தின் திறவுகோலை வைத்திருக்கிறான்.
இந்த கருத்தை தெரிவித்த ஈழவேந்தன் ஐயா அவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சம்பந்தன், சுமந்திரன், மாவை சேனாதிராஜா போன்றவர்களை பற்றி கருத்து தெரிவித்த பொழுது,
சம்பந்தரோ சுமந்திரனோ மாவசேனா எதையும் எங்களை செய்யப்போவதில்லை. ஆனால் அவர் ஒன்று மட்டும் செய்யலாம், பதவி துறக்க வேண்டாம், பட்டினி கிடக்க வேண்டாம். திருகோணமலையிலே இவர்களுடைய தலைமையிலே இந்த போராட்டத்தை நடக்க வேண்டும். அறவழி போராட்டம் மீண்டும் வலியுறுத்துகின்றோம். இதற்கும் இவர்கள் செய்யாவிட்டால் என்ன நடக்கும் என்பது கேள்வி.
புலம்பெயர்ந்த தமிழர்கள் என்ன செய்யலாம் என்றும் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் தனித்துவம் பற்றியும் கருத்து தெரிவித்த பொழுது,
தலைவர் கூறியதற்கமைய புலம்பெயர்ந்த மக்கள் புலம்பிக் கொண்டிருக்காமல் எங்களுடைய நிலைமையை உணர்ந்து கொண்டு அங்கு நடைபெறுகிற போராட்டத்துக்கு நாங்கள் சொல்லுகிறோம், நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் குரலற்ற மக்களுக்கு குரல் கொடுக்கிறோம். Transnational government is transparent. It believes in a democratic procedure and determined to win over world opinion by convincing, converting and neutralizing என்ற முறையில் குரலற்ற மக்களுக்கு குரல் கொடுக்க நமக்கு we are the voice of the voiceless people என்ற முறையில் எங்களுடைய பணியமைகிறது. உருத்திரகுமார் ஒரு காலையில கூட பேசிட்டு வந்தேன், மிக தெளிவாக சொன்னாங்க. உலக அரங்கில் இப்போ நாடுகளை நாம் பிரிந்து போராட்டம் நடத்துவது எங்களுக்கு ஒரு தெம்பு தருகின்ற நிகழ்ச்சி. அதுவே வைத்துக்கொண்டு நாங்கள் ஓங்கி குரலை போக வேண்டும், விட்டுக் கொடுக்க முடியாது. அடம்படும் கொடியும் அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கன்னு சொல்வார். நம்பிக்கை மலைகளை அசைக்கும் என்று விவிலியம் பேசுகிறார். முயற்சி திருவினையாக்கும் முயற்சியின் இன்மை புகுத்திவிடும் குறள் சொல்லுகிறார். தெய்வத்தாலாக ஆதனும் முயற்சி தன் மெய்வருந்த கூலி தரும்.
நம்புங்கள் தமிழீழம் நாளை பிறக்கும், தமிழரின் தாகம் தமிழீழ தாயகம் என்ற வாசகங்களோடு பயணிக்கும் எமக்கு ஈழவேந்தன் ஐயா அவர்கள் விட்டுச் சென்றிருப்பது,
ஈழம் வெல்லும், இதை காலம் சொல்லும் என்ற நம்பிக்கையோடு வாழ்வோம் என்று கூறி இந்த வாய்ப்பில் தந்தமைக்காக தோன்றுகின்ற தமிழீழத்தின் சார்பிலே என் நெஞ்சம் நிறைந்த நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம். ஈழவேந்தன்.
ஈழவேந்தன் ஐயாவின் லட்சிய கனவுகளை நனவாக்க நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து பயணிப்போம் என்று அவரின் ஆத்ம சாந்திக்காக பிரார்த்தித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழர் நாம் ஒன்றாகி தாய்மண் காப்போம்.